அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு யூடியூப் சேனலில் WhatsApp channel link group link வந்துட்டு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரலைன்னா கூட அந்த சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் தேவையானதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டாக வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கில் singiripalayam ஏரியாவில் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டாக வந்து மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குது. Eb வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துக்கு ரோடு, அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை மூன்றரை லட்சம். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதிலேயே ஆட் ஆகிக்கோங்க. Thank you for வாட்சிங்.